கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் செம்மையானதை செய்ய அறியாமல் தங்கள் அரமனைகளில் கொடுமையையும் கொள்ளையையும் குவித்துக் கொள்ளுகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க பாத்தீங்கன்னா, அரண்மனைக்குள்ளே நடக்கிற தவறுகள், அவர்கள் செம்மையானதை செய்யாமல் சமாரியாவில் உள்ள மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் அரண்மனைக்குள்ள கொடுமை கொள்ளை நடக்குது, கொள்ளையை குவித்துக் கொள்ளுகிறார்கள். ஆண்டவர் ரொம்ப வேதனையோடு இந்த வார்த்தையை சொல்றார். ஆண்டவரே, நாங்கள் செம்மையானதை செய்ய அறியணும், கொடுமை வந்துடக்கூடாது, கொள்ளையை நாங்க குவித்திடக்கூடாது. கொள்ளை என்பது மனிதர்கள் விரும்பாமல் அவர்களிடத்திலிருந்து இழிவான ஆதாயத்தை துணிகரமாக பெற்றுக்கொள்வது. எப்படி இந்த ஆரோன் ஜனங்களிடத்திலே துணிகரமாக காய்களிலும் கால்களிலும் காதுகளிலும் கிடக்கிற அணிகலன்களை எல்லாம் கழற்றி நிர்வாணமாக மாற்றினாரோ, கொள்ளை போட்டாரோ, அதே போல எங்களுடைய ஊழியங்களுக்கு காணிக்கை அவசியம் என்று சொல்லி ஜனங்களை கொள்ளை போடுகின்ற ஒரு தன்மை. இங்க அதான் சொல்றார் அவர், அரண்மனைகளில் கொடுமை கொள்ளையும் குவித்துக் கொள்ளுகிறார்கள். அப்ப பார்த்தீங்கன்னா, ரொம்ப கவனத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையை சரிபடுத்தி கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமா இருக்குது. அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க. நீங்கள் சமாரியாவின் பர்வதங்களில் கூடி வந்து அதன் நடுவில் நடக்கிற பெரிய கலகங்கள், அதற்குள் செய்யப்படுகிற இடுக்கண்களை பாருங்கள் என்று அஸ்தோத்தின் அரண்மனைகள் மேலும் எகிப்து தேசத்தின் அரண்மனை மேலும் கூறுங்கள். ஏன்னா அந்த அரண்மனைக்குள்ள அவ்வளவு தீங்கான காரியம் நடக்குது. ஆண்டவரே, நாங்கள் இந்த தீங்கான காரியங்களுக்கு உட்படாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும். நல்ல ஆண்டவரே, அரண்மனைக்குள் நடக்கிற தீங்குகளைப் போல எங்க வாழ்க்கையிலும் நாங்கள் இப்படிப்பட்ட தீங்குகள் செய்யாதபடி எங்கள் ஒவ்வொரு அவயவங்களுக்கும் நீர் காவல் வைத்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.